எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் புத்தாண்டிற்கான இந்த முதல் மாத துவக்கத்திற்கான பலன்களுக்கு அன்போடு அழைக்கின்றேன். என்னுடைய இனிய உளம் கனிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு துவங்கும் போது அற்புதமான நிலை என்றால் உங்களுடைய ராசி நாதன் சுக்கிரன் அஷ்டமத்திற்கும் அதிபதி. ஆழ்ந்த ஒரு கவனமான ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய அந்த நிலையில சற்று கவனமாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியது, அனுபவங்கள் எல்லாம் சுகமாக இருக்கக்கூடியது. சுக்கிரன் மேலும் உங்களுக்கு ராசிநாதனாக இருந்து இந்த மாத துவக்கத்திலே ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திலே அற்புதமாக சனி பகவானோடு இணைந்து, சனி பகவான் சனி பகவானுடைய வீட்டிலேயே இருக்கிறார். இந்த இணைவு என்பது மிக அற்புதம். ஒரு ராஜயோகத்தை தரும், வெற்றியை தரும், சாதனையை படைக்கக்கூடிய சிறப்பான அம்சங்களை தரும். அதனோடு கூட மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஆறாம் இடத்து ராகு, பன்னிரெண்டாம் இடத்து கேது. நிச்சயமாக செய்ய வேண்டிய விஷயங்களிலே ஒரு உற்சாகத்தையும் உடல் நலத்திலே ஒரு அற்புதத்தையும் தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதுவரை ஏதேனும் உடல் நலத்திலே தங்கு தடை, தாமதங்கள், பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் தீர்ப்பதற்கான வழியை இது தருகிறது. அது மட்டுமல்லாமல் பாரிஜாத யோகம் என்ற அமைப்பு, சனி பகவான் சுக்கிரன் செவ்வாய், சனி பகவான் செவ்வாயுடைய இரண்டு வீடுகளையும் பார்ப்பது, அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் வீட்டை சனியுடைய பார்வை பலம் இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக கையிருப்பை உயர்த்துவதற்கு சாத்வீகமான முயற்சி, தொடர் உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தந்து விடுவதற்கான அமைப்பு. அதனோடு கூட செவ்வாய் அவர் இருக்கக்கூடிய நிலை பத்தாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் வக்ரம். இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானுடைய நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்து இரண்டு வீடுகளையும் பார்வை செய்வது என்பது ஒரு அற்புத பாரிஜாத யோகத்தை தருகிறது. மன்னனுக்கு நிகரான சந்தோஷங்களை பெற முடியும், செழிப்பை பெற முடியும். நல்ல தெம்பும் திடகாத்திரத்துடனும் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடிய அமைப்பையும் அதோடு கூட பண்பையும் பாசத்தையும் நிறைக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. இப்படி பார்க்கும்போது அற்புத யோகங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. மீண்டும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் துலாம் ராசி அன்பர்களே. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். பதிவை முழுவதுமாக கேட்டு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதத்தினுடைய பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல நிபுண யோகம். அது உங்களுக்கு இதில் ஒரு நுட்பத்தை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு, பேச்சின் மூலமாக வெற்றி, தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களிலே மிகப்பெரிய வெற்றி, வீட்டிற்கு தேவையான பொருட்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்க வேண்டும் என்றால் எது தேவையோ அது வாங்குவதற்கான அருமையான அமைப்பு, வீடு வாகனங்கள் வாங்க வேண்டும் என்றாலும் கூட அதற்கு ஒரு அனுகூல பலன்களை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. உங்களுடைய அந்த மனநிலை என்பது தெம்பும் தைரியத்தோடும் இருக்கக்கூடிய காரணத்தினால் எந்த ஒரு விஷயத்திலுமே எளிதிலே வெற்றி பெறுவதற்கு பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. சனி பகவான் மற்றும் குரு, இந்த சனி பகவான் மற்றும் குரு இந்த அமைப்பை பார்க்கும்போது ஒரு அற்புத யோகம் என்பது, சங்க யோகம் என்பது ஒன்று அமைகிறது. இது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்லதையும் குழந்தைகளுக்கு நல்லதையும் தரும். புதிய முதலீட்டுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வெற்றியை தரும். குரு குரு பகவான் அஷ்டம குருவாக மறைந்திருக்கிறார் என்றாலும் கூட தன லாபத்தை அள்ளி தருவதற்கு எதிர்பாராத நிலைகளில ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு சிறு பணத்தை எங்கோ ஒரு நிலத்திலே ஒரு ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பல வருடங்களுக்கு முன்பாக வாங்கிய நிலம் நிச்சயமாக பல லட்சங்கள் என்றோ அல்லது கோடிகளை நெருங்கிய ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். சற்று ஏதேனும் வாங்கி மறந்திருந்தீர்கள் என்றால் அதை பார்ப்பது சிறப்பாக இருக்கும். சிலர் ஒரு சிறிய கல் வைரத்தை வாங்கியிருப்பார்கள். அது அன்று பெரிய மதிப்பில்லை என்று யாரோ சொல்லியிருப்பார்கள் என்று தூக்கி எறிந்திருப்பீர்கள். அல்லது ஏதோ ஒரு மூலையில இருக்கும், அதனுடைய மதிப்பு கூடும். இது போன்று தங்க வைர ஆபரணங்களுடைய மதிப்பு கூடும். இது உதவாது என்று விட்டிருந்த ஒரு நிலம் அல்லது ஒரு பங்கு சந்தை முதலீடு, ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் திடீர் லாபத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதை வாங்கி அப்படியே மேலும் ஒரு செலவு செய்யக்கூடிய, கோடி ரூபாய்க்கு விற்றாலும் கூட கோடி ரூபாய் கூடுதலாக நூறு ரூபாய் போட்டு மேலும் எங்கேனும் ஒரு முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு தான் அமையுமே தவிர கையில பணமாக சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பை இந்த அஷ்டம ரா அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் தருவதற்கு வாய்ப்பு இல்லை. குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. அஷ்டமத்தில இருப்பது எதிர்பாராத தனலாபத்தை, விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். இப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் மாதமே அற்புதத்தோடு இருக்கிறது. மறுஜன்மம் எடுக்கும் காலம் என்றால் என்ன? இதுவரை ஏதேனும் நோய்கள் எல்லாம் இருந்து கொண்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான மிகப்பெரிய அமைப்பு என்பது இருக்கிறது. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்து இணைந்திருப்பது. இதுல கவனம் என்றால் என்ன? சிறு விஷயங்களே தடை தாமதம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய வேலைகளை சற்று தடை தாமதப்படுத்தலாம். இன்று செய்யலாம் என்று நினைப்பதை மறுநாள் செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் நீங்கள் மிக தைரியத்தோடும் ஒரு ஆற்றலோடும் ஒரு வேலையை செய்து அதில் வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பை தருகிறது. குழந்தைகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. மேலும் கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதும் கூட உங்களுக்கு ஒரு அற்புத விபரீத ராஜயோகத்தை தருவார். இப்போது ஞான மார்க்கத்திலே சற்று கூடுதல் அக்கறை இருக்கும்போது அதன் மூலமாக அனுகூலங்களை பெறுவதற்கான வாய்ப்பு. அது எப்படி பக்தியிலே அனுகூலம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக பக்தியிலே அனுகூலம் இருக்கிறது. பல பெண்கள் பக்தி சார்ந்த விஷயத்தை யூடியூபிலே தங்களுக்கு தெரிந்ததை அது எப்படியோ அதை பதிவேற்றி பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அப்படிப்பட்ட அமைப்பும் யோகமும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரன் அள்ளித்தரக்கூடிய அமைப்போடு இந்த கேது பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய நிலை சிறப்பை தருகிறது. ஆகையினாலே ஆன்மீக மார்க்கம் என்பது அந்த பக்தி மார்க்கத்திலே லயித்திருக்கும் போது அந்த பக்தி சார்ந்த விஷயத்தை அடுத்தவர்களுக்கு உபதேசிக்கும் போது நல்ல பெயர், நல்ல தனலாபத்தையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு ஆறாம் இடம் என்பது தைரியம், தன்னம்பிக்கை. எந்த விதமான மோசமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட எதிர்நிலைகளை கையாள்வதிலே மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தருகிறது. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்திலே ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருக்கும் போது மிக அற்புதம். ஜனவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சுக்கிரன் உச்சம் பெறும் போது உங்களுக்கு மிக அற்புத காலம். இருந்தாலும் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. உங்களுடைய இல்லத்திலே உங்களோடு பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு உடல் நலக் கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே, அதாவது ஏழு முதல் பதினைந்து ஆகிய நாட்களிலே சற்று உடல் நலத்திலே கூடுதல் கூடுதல் கவனம். வீட்டிலே உங்களுக்கு மூத்தோர், குறிப்பாக அறுபது எழுபது வயதிற்கு மேல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல்நலம் கெடுவதற்கு அதனால் சில விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் அவற்றிலே கவனமாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வியாபாரத்திலே இருக்கிறீர்கள் என்றால் இப்போது எந்த ஒரு விதமான ஒரு முயற்சியும் புதிய முயற்சியும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால புதிய முயற்சிகள் நிச்சயமாக பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களை உங்களுக்கு தெரியும் தரும். அது மட்டுமல்ல, எங்கிருந்தாவது கடன் வாங்கி புதிய முதலீடுகள் செய்வதன் மூலமாக, அதாவது குறைந்த வட்டிக்கு கடன் வாங்குவது அல்லது வட்டி இல்லாத கடன், மானிய கடன்கள் கூட அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் வியாபாரத்திலே சற்று நீங்கள் எதிர்பார்த்த உயரங்களை அடைவதற்கு சில காலம் பிடிக்கும். அதனால் பொறுமையாக இருக்க வேண்டும். வேலை செய்கிறீர்கள் என்றால் இப்போது சற்று கூடுதல் அனுகூலம் இருக்க வேண்டும் என்றால் கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் ஏதேனும் ஒரு அரசியல் ஏதோ ஒன்று உங்களை உங்களுடைய பெயரை கெடுத்து அவர்களுக்கு நற்பெயர் எடுத்துக்கொள்ளலாம் என்ற முயற்சியில் கூட ஈடுபடலாம். ஆகையினாலே மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து வேலையில் இருக்கக்கூடிய எதிர்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளிலிருந்து அகன்றிருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு கல்லூரியிலே படிக்கிறீர்கள் என்றால் இப்போது கல்வியில் மட்டுமே தியானம் இருக்க வேண்டும். உங்களுடைய தந்தை இப்போது உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். அந்த தந்தையிடம் எந்த விதமான முரண்பாடும் மாணவர்கள் செய்யக்கூடாது. ஏனென்றால் தந்தை தான் உங்களுடைய உயர்வுக்கு காரணமாக இருப்பார். ஏதேனும் அரசு வேலைக்காக இப்போது ஏதேனும் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் இந்த மாதத்திலே அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். வரக்கூடிய காலத்திலே அதற்கான நற்பலன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். காதல் வெற்றி பெறுமா என்றால் ஐந்தாம் இடத்திலே பார்க்கும்போது அற்புதமான வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் கூட செவ்வாயினுடைய கா காரணத்தினால் ஏதேனும் சில கருத்து வேறுபாடுகள் எழலாம். அதை புரிந்து நடந்து கொள்வது அல்லது பேச்சை பிரச்சனையாக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். திருமண திருமணமானவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தாய் தந்தை, அதாவது மாமனார் மாமியார் அவர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய இனிமையாக இந்த நாட்கள் அமையக்கூடியதாக இருக்கும். இதுவரை எப்படியோ மாமியார் மாமனார் வகை உறவு இப்போது சிறப்பாக இருக்கும். வீட்டில் உள்ள ஒரு உறுப்பினருக்கு திருமணம் சார்ந்த விஷயத்திலே நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. ஆகையினால் அதிலே உங்களுடைய முழு நேரம் செலவிடக்கூடிய அமைப்பு, திருமணத்திற்காக அல்லது வீடு கட்டக்கூடிய, அதாவது நல்ல ஒரு விஷயம், சுப விஷயங்களுக்காக சுப விரயம் செய்வதற்கான வாய்ப்பு, அதிலே உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. மருந்து மாத்திரை ஏதேனும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால், சாப்பிடுகிறீர்கள் என்றால் அதை மறக்காமல் உங்களுடைய பயணங்கள் ஏதேனும் இருந்தால் அதனோடு எடுத்துச் செல்வது மிக முக்கியம். உடல் நலத்தின் மீது அக்கறை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சில விஷயங்களிலே சோம்பேறித்தனம் வந்துவிடும். அந்த சோம்பேறித்தனமே அப்படியே வேலைகளை கிடப்பில் போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த கிடப்பில் போடும்போது மன அழுத்தம் ஏற்படும். ஆகையினாலே உரிய விஷயத்தை உரிய நேரத்திலே செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சுக்கிரனுக்கான வழிபாடுகளை செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வதும், சனிக்கிழமையில அனுமனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளில முருகன் வழிபாடு மற்றும் ராகுகால வேலையில உக்ரதெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சந்திராஷ்டம தினங்களோடு சேர்த்து சில நாட்களிலே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி ஒன்று, இரண்டு, பத்து, பதினொன்று, பத்தொன்பது, இருபது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்களில சற்று கூடுதல் அக்கறை, செய்யக்கூடிய வேலைகளிலே கவனம், ஏதேனும் மிஷினரியை பயன்படுத்துகிறீர்கள் அதிலே கவனம், இல்லத்து பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சமையல் செய்யும் போது கூட சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இல்லத்து ஆண்கள் கூட சமையல் செய்து கொண்டிருப்பீர்கள், அந்த உபகரணங்களின் மீது கவனம், மிக்சியை பயன்படுத்தும் போதோ அல்லது ஆற்றல் இயந்திரங்களை பயன்படுத்தும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். வாகனங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் நிச்சயமாக கூடுதல் கவனம் என்பது தேவை. மாதத்தினுடைய துவக்கம் முதலேயே இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதிலும் இரவு நேர பயணங்களில் நீங்களாகவே வாகனங்களை இயக்குவதை தவிர்ப்பது மிக மிக நல்லதாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை எல்லாமும் சரியாகத்தான் இருக்கும். ஆனால் டயபெட்டிஸ் போன்ற நோய் இருக்கிறது, வேற ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் உணவு பழக்க வழக்கங்களிலே கட்டுப்பாடு தேவை. மன அமைதிக்காக நிச்சயம் காலையில் பத்து நிமிடம், மாலையில் பத்து நிமிடம் யோகா தியானம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு மீண்டும் என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். தொழில் வெற்றி பெறும் நல்ல அற்புத ராஜயோகங்கள் இருக்கிறது. உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளிலே அமைப்பாக இருங்கள். முக்கியமாக ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், ஒரு வேலை, அரசு வேலையோ தனியார் வேலையிலோ இருக்கிறீர்கள் என்றால் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலும் தள்ளி நில்லுங்கள். ஏதேனும் உங்களுக்கு எதிராக ஏதேனும் செயல்பாடுகள் இருக்கிறது என்றால் கவனத்தோடு அதை கவனியுங்கள். ஏனென்றால் வேலைகளிலே இந்த மாசத்தில் சற்று கூடுதல் கவனம், உங்களுக்கு சம்பளம் வரக்கூடிய விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம் தேவை. இல்லை என்றால் சிலருக்கு உச்சபட்சமாக சிலருக்கு வேலையில சிக்கல் ஏற்பட, பதவியிலிருந்து வேறு பதவிக்கு இறக்கப்பட அல்லது மாற்றப்பட வாய்ப்புகள் எல்லாம் கூட அமைந்துவிடும். ஆகையினால் அதாவது ஊதியத்திற்காக ஊழியம் செய்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உல்லாசமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதாவது சம்பளத்திற்கு வேலை செய்பவர்களுக்கு சொல்கின்றேன், சற்று கூடுதல் எச்சரிக்கை உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து உங்களை அகற்றி தரும். மற்ற பல விஷயங்களிலே மிக அனுகூலம், தனலாபம் இருக்கிறது. ஆகையினால் தெய்வ பக்தியோடு தெய்வ அனுகிரகமோடு இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திலே சில எச்சரிக்கைகள், உடல் நலம், செய்யக்கூடிய வேலை இவற்றிலே கவனமாக இருப்பது மிக மிக அனுகூல பலன்களை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சூரியனுக்கான வழிபாடு, குரு பகவானுக்கான வழிபாடு மேலும் பல ஏற்றத்தை நிச்சயமாக தரும். அன்பு நேயர்களே, நன்றி.